ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ண போறோம்னா பீச்சு வந்துக்கிறோம்.
பாருங்க, க கடற்கரை தான் வந்திருக்கோம்.
நல்லா இருக்கு, கடற்கரைக்கு வாங்க போகலாம்.
கடல் வந்து சன்னை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த பீச்சுக்கு வந்தாலே நம்மளுக்கு என்ன ஃபேவரட்னா பைக்கை பழகிக்கலாம். பைக்கை பழகுனாதான். இப்போ நானும் இந்த பீச்சில் வந்து நான் பழகுன பைக்கெல்லாம். வாங்க போகலாம்.
கடற்கரை வந்து கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குங்க.
ஆமாங்க,
மணி வந்து இப்போ கரெக்டாக ஒரு அஞ்சு ஆறு மணி ஆக போகுது. அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆமாம், நல்லா கிளைமேட்டு. இங்கே வாங்க, கால் நினைக்கலாம்.
அப்படியே மாற அப்படியே கடற்கரை போங்க வாங்க.
வாங்க கேமராமேன், பயப்படாதீங்க கேமராமேன்.
கடற்கரை தான் எங்கள் ஊர் கடற்கரை. ஏங்க
தூவா விட்டீங்க
கீழக்கிறங்க இது
ஏங்க? இது கீழே பாருங்க, தண்ணி சர்பத்து மாதிரி இருக்குங்க.
கடல் சர்பத் மாதிரி இருக்கு.
கீழே பாருங்க, ஒரு நன் ஒரு நண்டு வந்து எங்கேயாச்சும் ஓட்ட இருக்கா தேடுவாங்க. ஓட்ட ஓட்ட
வாங்கிட்டு வாங்கிட்டு பாரு. இதாங்க எங்கள் ஊர் கடற்கரை பாருங்க. இந்த டயத்தில் வந்தீங்களா சும்மா வேற லெவலில் இருக்கும்.
இது வந்து பல வருஷத்துல இருந்து இருக்குல்ல. ஆமா,
வாங்க எங்கள் ஊருக்கு வாங்க.
வந்து நல்லா அனுபவிப்போங்க.
இந்த பக்கம் வந்து ராமேஸ்வரம் பாடுற ஏதாவது சிப்பியா ஏதாவது பாடுறா.
சிப்பிய பாப்போமா?
ஆ
அது கொடி உயிர் ஒண்ணு குடிக்கலாமா?
சிப்பியை பாரு, சிப்பி ஏதாவது இருக்கான்னு பாரு. ஆ அந்த அந்த அப்படியே அப்படி.
ஓடுது உள்ளுக்கு பாருங்களேன், நீங்களே பாருங்களேன்.
ஆஹா,
தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சே. புறா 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 புறா.
வேற சிப்பியை பாரு, வேற சிப்பியை பாரு.
அந்த அந்த உள்ள போகுதுங்க. இங்க பாருங்க, உள்ள போகுது பாருங்க, உள்ள போதா? நனைஞ்சிருச்சு, நனைஞ்சிட்டேன்
தண்ணியை பற்றிலாம் எப்படி வருதுன்னு. நம்ம கடல் குளம் மாதிரி இருக்குது தண்ணி.
நான். ஒண்ணு சிப்பி கண்டுபிடிச்சா இல்ல?
வேற சிப்பி அந்த அந்த பெரிய சிப்பியை பாடுறா, பெரிய சிப்பியை பாடுறா.
இங்க பாருங்க, உள்ள போகுதுங்க. ஆஹா, ஓடிச்சுங்க. என்ன பண்ணணும்னு தெரியலங்க.
அடாடா, ஏறா சிப்பி ஏறா, எப்படியா எடுத்துடுறா, மீனை பிடிக்கும்.
அதான் மீன் முடியுமா?
இந்த இங்கே இங்கே தோணி கையில் எடுத்துடணும்.
புடிச்சிட்டேன் நான்.
புரிஞ்சுட்டியா?
ஒரு சிப்பி ஓடிடுச்சு.
இந்தாங்க தோன்றான் தோன்றான் அப்படியே. ஆ வந்துலா எப்படி மண்ணுக்குள்ளே போகுதுன்னு கிட்டே காட்டு, கேமரா கிட்டக்கா. அப்படி சதைய
இங்க பாருங்களேன், இங்க வாங்க, நான் இங்க பாருங்க, இங்க காட்டுறேன்.
கிட்ட கீழே கீழே வந்து காட்டு. ஆ அப்படியே பாருங்க.
இப்படி அடிச்சுட்டோம், தண்ணி வருது.
அப்படியே தண்ணி வந்தோடனே உள்ள அப்படியே உள்ள.
இங்க பாருங்க, ஓடுதா?
அப்படியே உள்ளே போகும் பாருங்க.
உள்ள போவோம் பாருங்க, போகுதா?
அடா அடடா, என்ன காட்சிங்க பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்க முடியாது. தண்ணி வருதுவே, ஏன் விடு விடு போகாது. எவ்வளோ அழகா உள்ளே போகுது பார்த்தீங்களா?
ஆமா,
இதுதாங்க கடற்கரை. இதுதான் ஒவ்வொரு உயிர் நம்ம வந்து இறைவன் கொடுத்த வந்து
இந்த அப்படியே மூடிடுச்சுங்க.
கடவுள்
அப்படியே தண்ணி வர வர அப்படியே மூடிடுங்க,
அப்படியே தோண்டி எடுத்து பார்க்க கடிக்காது, அது ஒன்றும் பண்ணாது.
கடிச்சிருங்க. அது
சிப்பி
இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு இது பண்ணி காட்டுறேன். வாங்க, இங்க வச்சுக்கோ, இங்க வச்சுட்டு இங்க வாங்க.
இங்கே ஒன்றும் செய்யாது, க தண்ணி வந்தாதான். அப்படியே பாருங்க லைட் ஹவுஸ், எங்கள் ஊர் லைட் ஹவுஸு. கரெக்டாக மணி ஒரு ஆறு மணி, ஆமாம் ஆறு மணி ஆயிடுச்சு ஈவினிங்.
பிடிச்சிருங்க தண்ணியா.
அப்படியே ஒவ்வொரு ஆளுங்களும் எல்லோரும் வருவாங்க.
தண்ணியை எங்க பாருங்க, இப்படி ஊற்ற சொல்ல,
நைட்டு ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம பீச்சில் வந்து நம்ம கூட்டமாக தாங்க இருக்கும்.
இந்த ஊற்ற சொல்ல இப்ப பாருங்க
இது மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்து ஃபேமிலி ஃபேமிலியாக வருவாங்க.
என்னங்க உள்ள சரி பாவம் இந்த சிப்பி உள்ள இங்க பாருங்க,
அங்கே பாருங்க, லாஞ்சி படகு
இந்த சிப்பியை உள்ள விட்டுருவோம்.
அதையும் போட்டுருங்க உள்ள.
பாவம் வாங்க, உள்ளக்கே அமுக்கி விட்டுருவாங்க. அமுக்கி வச்சுட்டு வந்தாச்சு.
அதை விட்டுருங்க, பாவம் செத்துற போகுது.
ஆ மூடியாச்சுங்க. இன்னும் வருவாப்லையா?
வா நம்ம அந்த படகு போவோம்
சரி வாங்க போ, கடல்ல போய் நடுக்கறதுக்கு போய் மீனை பிடிக்க போலாமா?
வா.
வாங்க
அப்படியே அப்படியே வெயில பாருங்க, அப்படியே சன்லைட்டை சும்மா கன்னியாகுமரியில் பார்த்த மாதிரி இருக்கு பாருங்க.
இதுங்க அதை பாருங்க, இங்க பாருங்களேன், கிளை களிமண் மாதிரி போகும். இந்த பக்கம்னா அழுக்கா இருக்குங்க. நம்ம அந்த அங்க போய் நடுவுக்கடல பார்த்தோம்னா பளிச்சுன்னு ஆனா அங்க அந்த நடுவுக்கடலுக்கு போக கூடாது, ஏன்னா சுனாமி இருக்கு.
பாருங்க லாஞ்சி படகுலாம் நிற்கிது. முன்னாடி
வாங்க போலாம்.
இந்த ரேட்டில் நீங்கள் வந்து இல்லாத ஈவினிங் சூப்பராக இருக்குங்க. இதுதான் வந்து பீச்சில் நம்ம சென்னையில் பீச்சில் கூட கிடைக்காது இந்த மாதிரி.
எங்க இங்க பாருங்க, வாங்க வாங்க. நான் ஒரு விதமான இது நினைக்கிறேங்க, மாதிரியா இருக்குங்க. கல்லு
அது இது கல்.
நத்த மாதிரியா இருந்துச்சுங்க.
எங்கள் ஊர் சவாரி போட்ட பாருங்க.
நண்டு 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 இங்க பாருங்க.
எங்க நண்டு? ஆ நண்டை போங்க, நண்டை போருங்க.
ஆ உள்ள ஓடிச்சு.
இல்லை எடு, தோண்டி எடு, தோண்டி எடு.
ஆ கையில கடிச்சிருங்க.
ஆ கடிக்காது, இல்லை கடிக்காத.
ஆமா ஆமா ஆமா, புடிச்சிடும். ஓடுறாப்ல
அங்கே பாருங்க ஓடுது.
புடிச்சிருவோங்க. நீ நைட்டு சூப் இது இது நைட்டு சூப் இது நண்டு சூப் கால் எல்லாம் புடிச்சாச்சுங்க.
ஓடிட்டான் ஓடிட்டான்.
ஓடிட்டான் ஓடிட்டான். அதை கள்ள பையனு ஓடிடும். வாங்க போயிடலாம், வேற நண்டை பிடிக்கலாம்.
வாங்க அப்படியே நேரம் போவோம். அந்த சவாரி போட்டு பாருங்க, சின்ன பிள்ளைங்க விளையாண்டுக்குதுங்க அருமையா.
பாருங்க பாருங்க, நீங்க ஓடுதுன்னு நினைக்கிறீங்க.
எல்லாம் அங்கே உள்ள பிள்ளைகள் தான், கடற்கரை பிள்ளைகள் பிள்ளைகள் தான் மீன் பிடிக்கிறாங்கல்ல,
இந்த சிப்பி தான் அதிகமா இருக்கு. நண்டு சின்ன பையனும் தான் சேர்ந்து பிடிக்காங்க.
அவுட்டு பிள்ளைகள் தான் வந்து இதாங்க.
நண்டை பார்த்தீங்க, நண்டை பார்த்தோம். நைட்டு சூப் வச்சு குடிக்கலாம்னு நினைச்சோம்.
ஏதோ சவாரி போட்டு அந்த பாருங்க, சவாரி போட்டு. இதே எங்கள் ஊருக்கு வந்தீங்களாக்கும் நீங்கள் சவாரி போட்டு இந்த ரேட்டில் வந்தீங்களாக்கும் சூப்பராக பண்ணலாம்.
நம்ம ஓடுது தெரியுது. நண்டி நண்டி
ஏ ரெண்டு பூரா
முட்டி பெரிய மகன்
பெரிய அண்டை பெரிய அண்டை பாருங்க, பெரிய அண்டை பாருங்க.
மாமா பிடிச்சிருவீங்களா?
குடிக்க தெரியாதா?
பெரிய நண்டு. ஆஹா சரி விட்டுரும்.
ஓடுது பாருங்க நண்டு. ஏன்னா அதை பார்க்க முடியாத இருக்கு, அதை பாருங்க.
நான் தூ இன்னைக்கு அந்த இது எடுக்காம விட்டோங்க.
இதே என்னதான் பண்றீங்க? நண்டு பிடிக்கல,
குட்டி நண்டா இருந்தா பிடிச்சிருவேன். பெரிய நண்டு கடிச்சு வச்சிருக்கேன்.
படிக்காது, லைட்டா இது இருக்கும்.
அந்த முள்ளதான் பயத்து பயப்படுவேன். குட்டி நண்டு குட்டி நண்டு வாங்க வாங்க. இந்த இடத்துல நிறைய இருக்குங்க.
ஆ அந்த நண்டு பாருங்க,
இந்த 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 ஒண்ணு குட்டி நண்டுங்க.
சின்ன நண்டை பத்தில அப்படியே அழகா உள்ள போகுது.
ரெண்டு நண்டு குடிப்பலாமா?
ஆ அப்படி அதை ஒன்றும் செய்யாது.
அவரு பிடிச்சிடுவா.
புடி
அவரு இது மட்டும் எடுத்தாங்க, கை மட்டும் எடுத்தாங்க, எடுத்துருவேன்.
இந்த ஓடுது பத்திலா.
ஓடுது
ஏ காலை வச்சுக்க செத்துரு பாவம்.
சாவாது மாமா.
ம்
புடிச்சாச்சு, நண்டை பிடிச்சாச்சு. ஒரு இடத்துல என்ன வச்சு ஆமா அதை போய் எடுத்துருவாங்களே, உள்ளக பட்டுருவோம்.
நண்டு எப்படி போட்டு போகுது? அதை தூக்கி அப்படியே இழுத்துடுவா.
எப்படி இழுக்க முடியும்?
நண்டை இழுத்துடுவா, இழுக்கலாம்.
நீங்க போய் ஓடி போய் எடுத்துருவாங்க.
நான் இழுத்துடுவா. எனக்கு நண்டை பார்த்தா பயந்தாங்க. நண்டு சாப்பிடுன்னு தெரியும்.